அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனையர்களுக்கு இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் 21 தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அப்படி சிம்மராசனையர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு 10இல் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவர் ஒரு சுப கிரகம். அதே போலவே லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து சூரியனோடு யோகம் தரும் நிலையில இருக்கிறாருங்க. ராசிக்குரிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் அற்புதமாக அமர்ந்திருக்கிறார். எனவே இக்காலகட்டங்களில் சிரமங்கள் ஏற்படுவதற்கு வழி இல்லைங்க. 7இல் அமர்ந்த கிரகங்கள் சிரமத்தை தந்தாலும் குறைவாகவே இருக்குங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. சேமிப்பிற்கு வழி உண்டு. கலைஞர்களுக்கு நல்வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. திருமணம் முதலிய சுப முயற்சிகளுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் ஏற்பட இருக்கு. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வர அமைய இருக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் புதன் இருக்கிறார். செலவுகள் சற்று அதிகரிக்குங்க. குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்கள் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியிருக்கு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி, ராகு, ராசியில் கேது, செவ்வாய் என 4 கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதில் சேர்ந்து கொள்வதிலும் நட்பு மற்றும் இல்லற வாழ்க்கையில் சில மனக்கசப்புகளும் சங்கடங்களும் நேரலாங்க. குறிப்பாக கவனமாக இருப்பது நல்லதுங்க. மனைவியாக இருந்தால் கணவனுக்கும், கணவனாக இருந்தால் மனைவிக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சிம்ம ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, சனியினுடைய தோஷங்கள் குறைய அனுமன் கோவிலுக்கு செல்லுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.